தனியார் துறைகளிலும் இட ஒதுக்கீட்டை கொண்டு வர அகில இந்திய அளவில் போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என திராவிட கழகத்தின் தலைவர் வீரமணி வலியுறுத்தியுள்ளார். யூனியன் வங்கியின் பிற்படுத்தப்பட்ட பணியாளர் நல சங்கத்தின் சார்பாக பதிமூன்றாவது மாநில மாநாடு ஈரோடு பெருந்துறை சாலையில் உள்ள ஆலயமணி மஹாலில் நடைபெற்றது. இதில் திராவிடர் கழகத்தின் தலைவர் வீரமணி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். யூனியன் வங்கியின் பிற்படுத்தப்பட்ட பணியாளர் நல சங்கத்தின் தலைவர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திராவிட கழகத்தின் தலைவர் வீரமணி அவர்கள் பேசுகையில், வேலை வாய்ப்புகளில் அறுபத்தொன்பது சதவீத இட ஒதுக்கீட்டை வழங்கி தமிழ்நாடு முன்னுதாரணமாக திகழ்ந்து வருவதாகவும், மண்டல் குழு பரிந்துரையின் அடிப்படையில் தேசிய அளவிலான இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு ஐம்பத்திரண்டு சதவீத இட ஒதுக்கீட்டை வழங்கிட வேண்டும் எனவும், தற்போது முதல் கட்டமாக இருபத்தேழு சதவீத இட ஒதுக்கீடு வழங்கப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என பேசிய அவர், தமிழ்நாட்டில் பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்படுவதால் இனி தனியார் துறைகளிலும் இட ஒதுக்கீட்டை கொண்டுவர அகில இந்திய அளவில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் நடராஜன் முன்னிலை வகித்த இந்த பதிமூன்றாவது மாநில மாநாட்டில் யூனியன் வங்கியின் சென்னை மண்டல பொது மேலாளர் சத்யபான் பெக்கரா கலந்து கொண்டு துவக்க உரை நிகழ்த்தினார். மேலும் இந்த நிகழ்வின் போது தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையத்தின் உறுப்பினர் குமாரதேவன், சங்கத்தின் துணை பொதுச் செயலாளர் பாக்கியராஜ், பொருளாளர் சரஸ்வதி உள்ளிட்ட யூனியன் வங்கியின் பல்வேறு பிராந்தியங்களை சார்ந்த தலைவர்கள் மற்றும் பல்வேறு வங்கிகளின் பிற்படுத்தப்பட்ட அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள், பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த யூனியன் வங்கியின் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.